ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் அமீரக நகரத்தார்கள் நடத்திய மகேஸ்வர பூஜையில் அரண்மனை பொங்கல் ஐயா அவர்கள் வழங்கிய ஆசி உரையை கேட்டும் பூஜை நிகழ்வுகளை கண்டும் மகிழலாம் வாங்க. தெய்வ திருமணங்கள் நிகழ்ந்த திருநாளாம் பங்குனி உத்திர திருநாளில் அமீரக நகரத்தார்கள் அரண்மனை பொங்கல் பழனியப்ப ஐயா அவர்களை வரவழைத்து 8வது வருடமாக மகேஸ்வர பூஜை செய்தார்கள்.
விநாயகருடைய அருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் காத்து நிற்கும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் நம்முடைய 8ஆம் ஆண்டு பங்குனி உத்திர பூஜை வழிபாடுகளை இனிதே தொடங்க விநாயகர் பெருமானின் அருளை வேண்டுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு. மங்களகரமான குரோதி எனும் பைக்கேழு வருடம் பங்குனி மாதம் எல்லாருமே நான் பங்குனி உத்திரம் இதுலேயே போட்டிருக்கேன். நான் 9ஆம் தேதி பூராட நட்சத்திரமும் நவமி திதியும் சித்தயோகமும் ஞாயிற்றுக்கிழமையும் ஆகிய சுபயோக சுபதினமாகிய இன்று துபாய் அல்கேரம் கட்டிட மண்டபத்தில் நடைபெறவுள்ள அருள்மிகு முருகப்பெருமானது பங்குனி உத்தர மகேஸ்வர பூசையில் எம்பெருமானாம் குமாரக்கடவுளுக்கு செய்யப்பெறும் அலங்காரம், இறையருள் வேண்டி துதிப்பாடல்கள், போற்றி வழிபாடு, பஞ்சாமிர்தம், தேங்காய் பழம், தாம்பூல நைவேத்தியம், பூசை படையல், தூபதீப ஆராதனை, மதிய விருந்து, அன்னதானம், பானக பூஜை ஆகியவை எவ்வித விக்கிரமும் இல்லாமல் சிறப்பு நிறைவு பெறவும். இவ்வழிபாட்டினை பக்தியுடன் செய்து வருகின்ற துபாய் பங்குனி உத்திர அன்பர்கள், அவர்தம் குடும்பத்தினர், மேலும் வழிபாடுகளில் கலந்து கொள்ளும் மெய்யன்பர்கள், அவர்தம் குடும்பத்தினர் அனைவரும் சீரோடும் சிறப்போடும் வாழவும், வேலையில் உள்ளவர்கள் மென்மேலும் உயரவும், தொழில் மற்றும் விவசாயத்துறை உள்ளவர்கள் செழித்து ஓங்கவும், குழந்தைகளின் கல்வி உயர்வரவும், கன்னியர்க்கும் காளையர்க்கும் நல்ல மனவாழ்வு அமையவும், வேண்டும் தம்பதிகளுக்கு குழந்தை வாக்கியம் கிட்டவும், 8 லட்சங்களின் அருளாசிகளுடன் அனைவரின் வேண்டல்களும் நிறைவேறி எல்லோரும் திருவுலக தங்களின் திருப்பாதங்களை தொழுது வேண்டுகிறோம். அருள் புரிவீர்களாக.
பங்குனி உத்திர நாயகனுக்கு, அன்னதான பிரபுவிற்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, விராலிமலை கந்தனுக்கு, நல்லூர் குமாரனுக்கு, சக்தி வடிவேல் முருகனுக்கு, எட்டுக்குடி எந்தைக்கு, எல்லாம் கூட்டிச் செல்லும் வேலுக்கு, படியேத்தும் பழனிமலை ஆண்ட அடைவினை முற்படுகிறதன் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறமெரி செய்த
லக்ஷ்மி வருவாய் என் மனை நினை சூரியன் போலே சுடரொளியுடனே. லக்ஷ்மி வருவாய் என் மனை சூரியன்.
அரசி பொங்கும் அன்பால் வரம் கொடுத்தே புகழை வளர்க்கும் மாதரசி மங்களம் தரவே எம்மில்லா.
போற்றி போற்றி.
புனையாய் இடர்க்கடல் போக்குவோய் போற்றி.
போற்றி போற்றி.
பேழை வயிற்று பெம்மான் போற்றி.
போற்றி போற்றி.
ஏழைக்கு இரங்கும் எம்
வருவாய் மனையிலே ஸ்ரீராஜபுத்ரி வரலட்சுமி வருவாய் மனையிலே ஸ்ரீராஜபுத்ரி வர லக்ஷ்மி வருவாய் என் மனையிலே சூரியன் போலே சுடரொளியுடனே லக்ஷ்மி வருவாய் என் மனையிலே சூரியன் மோட்சமளிக்கும் சுந்தரி பிருந்தாவனக்காரி சூக்ஷ்மமாக மோட்சமளிக்கும் சுந்தரி பிருந்தாவனக்காரி லக்ஷ்மி வருவாய் என் மனையிலே ஸ்ரீராஜபுத்ரி வரலட்சுமி வருவாய் என் மனையிலே ஸ்ரீராஜபுத்ரி வரலட்சுமி வருவாய் என் மனையிலே. குங்கும பச்சை கஸ்தூரி வேண்டியானது கோரோஜனம். குங்கும பச்சை கஸ்தூரி வேண்டியானது கோரோஜனம். வாசனை வாசனை பொருளும்.
நடராஜா செழுமைநாதனே பரமேசா அல்லல் தீர்த்தாண்டவா அமிழ்தானவா அல்லல் தீர்த்தாண்டவா அமிழ்தானவா தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா. எங்கும் இன்பம் விளங்கவே எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதி எளிமையகல வரம் தாவா வளம் பொங்கவா எளிமையகல வரம் தாவா வளம் பொங்கவா இல்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா. பலவித நாடும் கலையேடும் பணிவுடன் உனையே துதி பாடும் பலவித நாடும் கலையேடும் பணிவுடன் உனையே துதி பாடும் கலையலங்கார பாண்டிய ராணி நேசா கலையலங்கார பாண்டிய ராணி நேசா மலையின் வாசா மங்கா மதியானவா.
தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே
பரமேசா அல்லல் தீர்த்தாண்டவா அமிழ்தானவா அல்லல் தீர்த்தாண்டவா அமிழ்தானவா இல்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. அம்மையே அப்பா உப்பில்லாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே தனக்கு செம்மையே ஆய உன்னையல்லால் அன்பே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. ஏறார் முப்புறமும் எரிய சிலை தொட்டவனை ஏறார் முப்புறமும் தேவி கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி.
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
அஞ்சாதே எனும் சொல்லை செவி கேட்குமா?
நீங்கள் அஞ்சாதே எனும் சொல்லை செவி கேட்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குடி கொண்ட முருகா பக்தர் குறை தீர்க்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. சக்தி உமை பாலனே முருகா, சக்தி உமை பாலனே முருகா. மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே. மகனே எதி வருக எங்கள் வருக எனதாருகி வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முறை உங்க வருக மல சூடிட வருக என்று வருவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகுரு மருகா துறவரிட வஞ்சி மருமழகா அமர சிறு சிந்த அசுரகிடவேலோடு மடிய தீரா. சிந்தை மகுரு மருகா துறவரிட வஞ்சி மருமழகா அமர சிறு சிந்த அசுரகிடவேலோடு மடிய தீரா.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும்.
திங்கள் அருமதி சூரிய பரம கந்த குமரழகி கரை பொழுது செந்தில் நகரிலே மருதி வள பெருமாளே. மங்கை எழுது விழவே யமபடங்கள் இன்று சர்வமனமே ஒழுக உயிர் வந்து பொழுது கழிது மயிலின் இசை வரவேணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அருளாய் பெரும் பாம்பே நின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன்.
25 ஆண்டு காலமாக இருக்கின்ற பட்டயத்திலே அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த வழியிலே ஐயா அவர்கள் இங்கே நேரடியாக வந்திருந்து பழனியாண்டவருடைய அருளை பெற்று நமக்கெல்லாம் ஆசீர்வாதம் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வழங்கும் திருநீறு என்பது பழனியாண்டவருடைய மூல
ஒரு ஒருத்தருக்கும் அவங்க செய்யக்கூடிய காரியம் ரொம்ப தெளிவா கம்யூனிகேட் செய்யப்பட்டிருக்கும். அதிகமாக கம்யூனிகேட் பண்ண மாட்டாங்க. ஆனாலும் எல்லா விஷயத்திலையும் ஐயாவுடைய பார்வை இருக்கும், கண்ட்ரோல் இருக்கும். அவ்வளவு மெமரி பவர். ஒரு விஷயத்திலையும் எந்த அளவுக்கு அவங்க செயல்படலாம், இந்த விஷயத்தை மட்டும் கேட்டு செய்யணும் அப்படிங்கிற சுதந்திரம் ஃபுல்லா அவங்களுக்கு உண்டு. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு யாத்திரை.
பதத்தை காணாத விழிதான் என்ன?
உன்பதத்தை காணாத விழிதான் என்ன?
உன்பதத்தை காணாத விழிதான் என்ன?
உன்பதத்தை காணாத விழிதான் என்ன?
உன் செயலை பாடாத வாய்தான் என்ன?
உன் செயலை பாடாத வாய்தான் என்ன?
இந்த நாயுடலை வளர்த்துமென்ன இருந்துமென்ன?
இந்த நாயுடலை வளர்த்தும் என்ன இருந்தும் என்ன?
இந்த நாயுடலை வளர்த்துமென்ன இருந்துமென்ன?
இந்த நாயுடலை வளர்த்தும் என்ன இருந்தும் என்ன?
உன்பதத்தை காணாத விழிதான் என்ன?
உன்பதத்தை காணாத விழிதான் என்ன?
உன் செயலை பாடாத வாய்தான் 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 என்ன?
அனுதினமும் சேவை செய்யா கைதான் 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 என்ன?
நண்பா உன்னை தியானம் செய்யா மனம்தான் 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 என்ன?
இந்த நாயுடலை வளர்த்துமென்ன இருந்துமென்ன?
இந்த நாயுடலை வளர்த்தும் என்ன இருந்தும் என்ன?
தென்பொதிகை முனிபணியும் ஐயாவாவா.
தென்பொதிகை முனிபணியும் ஐயாவாவா.
தென்பொதிகை முனிபணியும் ஐயாவாவா.
தென்பொதிகை முனிபணியும் ஐயாவாவா.
சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி.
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 அதாவது ஆண்டவனை நம்ம துதிக்கிறனாலோ அவர் செயலை பாடுறதுனாலோ.
நம்ம எதுவும் செய்யலைன்னா என்ன நடக்குங்கிறதுக்கு சொன்னாங்க. இந்த பாட்டு மொத்தம் 51 பாட்டு. சிவசந்தி மாலைன்னு பேரு. ஒரு பாட்டை ஆரம்பிச்சா நாங்க கண்டராமட்டில போறோம்னா மருதுப்பட்டி போய் சேர்ந்துருவோம். இந்த பாட்டு முடியறதுக்கு நாங்க மருதுப்பட்டியே போய் சேர்ந்துருவோம். அப்ப தெரிஞ்சுங்க இந்த பாட்டுல எப்படி இருக்குன்னு. பிரமாதமா இருக்கும் ஒரு ஒரு பாட்டும். இதுல நிறைய பேருக்கு தெரியும். எடுத்த முறை தவறாமல் இருக்க வேண்டும், எங்கிலும் செந்தமிழை பாட வேண்டும், தடுத்தோரை வாயடக்க செய்ய வேண்டும், ஷடாட்சரத்தில் உன் பெருமை நாட்ட வேண்டும், அனுதினமும் உன் பாதமலர் சூட வேண்டும், தினத்துடனே இணையாடும் ஐயா பாபா சிவசிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. இந்த மாதிரி ஒரு ஒரு பாட்டும் பெரும் அர்த்தத்தோட உள்ளது. காருகந்த மேனியனும் அயனும் காணார் கடவுளர்க்கு உபதேசம் அருளும் மூர்த்தி வாருகந்த குதிமுனையாள் உமையாழின்ற வளர்மணியே செழுஞ்சுடரே வளர்க்கடம்பா காதுகந்த 12 கையும் வேலும் சண்முகனே உன்னீர்தால் சலங்கை கொஞ்ச சீருகந்து இணையாளும் ஐயா பாபா சீருகந்து இணையாளும் ஐயா பாபா சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. இந்த மாதிரி இந்த நடக்க முடியாத காவடிக்கு இந்த பாட்டை போடுவோம். ரெண்டு இந்த வரியை ஒரே வரியை 10 தடவை சொல்லுவோம். 10 தடவை 10 மாதிரி சொல்லுவோம். ஒரே வரி தான் 10 மாதிரி வரும். எப்படி இந்த சரவண பவாங்கிற வார்த்தையவே திருப்பி திருப்பி கொண்டு வர்றது, அதுதான் நம்ம ஆர்வம் தொடருது. இந்த இதுல ஒரு அருமையை நீங்க பார்க்கலாம். சிவசந்தி மாலையோட பெருமை பெரிய பெருமை. சிவசிவா செந்தில் வளர் சிவனை போற்றி. சிவனும் முருகனும் ஒண்ணுங்கிறது இதுல கொண்டாந்துருக்காரு. பல புத்தகங்கள் இருக்கு. சிவானந்தமும் முருகானந்தமும் ஒண்ணுதான். முருகன் ஒருபடி மேல. சிவனுக்கு வந்து 5 முகம், முருகனுக்கு 6 முகம். என்ன வித்தியாசம்? ஒரே முகம். அந்த ஒரு முகம் அதோ முகம். அந்த ஒரு முகம் இந்த முகத்தோட அதோ முகத்தை சேர்த்தா சிவன் முருகன் ஆயிடுவார். அப்ப முருகனுக்கு ஒருபடி எல்லாமே கூட. சிவனும் முருகனும் ஒண்ணுதாங்கிறதுக்கு பல புஸ்தகங்கள் இருக்கு. வாரியார் வரைக்கும் பேசியிருக்காங்க. இதான் உண்மை. இதனாலதான் நம்ம ஏன் சிவன், நம்ம சிவ கோத்திரம், நம்ம சிவன் ஐயர், நம்ம சிவனுக்குள்ளதான் நம்ம ஏன் முருகனை கும்பிட்டோங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம். அதே மாதிரி கார்த்திகை சோமவாரம் ஒண்ணு உண்டு, எல்லாருக்கும் தெரியுமா?
நாம சம்பு குமாரா நமோ நம போக அந்தரி பாலா நமோ நம நாகவந்த மயூரா நமோ நம பரசூர சேததண்ட வினோதா நமோ நம வீரகிங்கினி பாதா நமோ நம வீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பலலீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாதா நமோ நம. அருள் தாராய் ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குணாச்சார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலம்புகழ் காவேரியாள் விளை சோழ மண்டலமீதே மனோகர ராஜகம்பீர நாடாலு நாயக வயலூரா ஆதரம்பயிராரூர தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகை கைலேறி ஆதி அந்த உலாவாசு பாடிய சேர
வீடியோவை கண்டும் கேட்டும் மகிழ்ந்த அனைவருக்கும் முருகப்பெருமானின் திருவருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.